Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சமையல் இல்லைங்க. இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அதனால் இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் சூப்பரான தடபுடலான ஒரு விருந்து. இன்றைக்கி இயற்கையோடு சேர்ந்து சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து இங்கே வந்துட்டோம். டெய்லி வீட்டிலே நின்று நின்று சமைச்சு கேஸ்லேயே செஞ்சு சாப்பிட்றது இன்னும் போர் அடிக்குது இல்லையா? அதனால் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து அம்மா வீட்டில் சட்டியில், மண் சட்டியில், அடுப்பில் வந்து விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து எல்லாம் இங்கே வந்துட்டேங்க. அம்மாவுமே எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இனிமேல் சமைச்சு சாப்பிட வேண்டிய வேலை தான். இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸு என்னன்னா, எங்கள் அம்மா தான் இன்றைக்கி சமைக்க போகிறாங்க. அவங்கள தான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க சமைக்க போகலாம். பண்ணுறீங்க? இது என்ன?
எறா, எறா, எறா.
எறா என்ன?
எறா தொக்கு.
எறா தொக்கு வந்து வெங்காயம் வதக்குறாங்க.
வெங்காயம் வதக்குறேன்.
அது அந்த சட்டி எதுக்கு?
இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு. மீன் குழம்பு. மீன் குழம்புக்கு. மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வடகம் போடணும். எறாவுக்கு கடுகு போடணும். மீன் குழம்புக்கு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும், 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். வடகம் போடணும். வடகம் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் போடணும். நல்லா கொஞ்சம் பொன் வரல வந்த பிறகு அப்புறம் தக்காளி பழம் போடணும். நல்லா வெங்காயத்தை வதக்கி பொன் வரல வரும்போது அப்புறமா தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு குழம்பு போடணும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கி இறாவை போட்டு வதக்கி அப்புறமா மிளகாத்தூள் ஒரு 3 கரண்டி, எந்த இறா எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ தூரம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், உப்பு திட்டமாக. குழம்புக்கு அதேமாரி வெங்காயம் தக்காளியை வதக்கி அப்புறம் மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றி மிளகாத்தூளை போட்டு அப்புறமா கொதிக்க வச்சு அப்புறம் மீனை போட்டு அப்புறமா இறக்கும், நல்லாயிருக்கும். இதுமாரி சட்டியில் வைங்க குழம்பு, உடம்புக்கு எந்த இதுவும் இப்போ வராது. மிளகாத்தூள் போடவா?
திட்டமாக குழம்பு ரவோன்னு இருந்தால் ஒரு 3 கரண்டி ஸ்பூன் போட்டுக்குங்க. அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக இருக்கிற மாதிரி ஆளுங்க இருந்தாக்கா ஒரு 4 கரண்டி 5 கரண்டி போட்டு வச்சுக்கலாம். நான் 3 கரண்டி தான் போட்டு வைப்பேன். 3 ஸ்பூனு கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஸ்பூனு, அதில் போட்டுக்கலாம். சட்டியில் வச்சது வேற வச்சது எப்படி அழகாக கொதிக்குது பாரு. கொதிக்கும் போதே சாப்பிட்லாமான்னு தோணுது உங்களுக்கு? அது மாதிரியே வச்சு சாப்பிடுங்க. இதில் வந்து தட்டு கவுத்தாக்கா தண்ணி வேறு நல்லா உந்து குழம்பு நல்லா இருக்குது. சட்டி போட்டு மூடினாக்கா தண்ணி வெளியே வந்து விழும், நல்லா இருக்கும் குழம்பு. இப்படி மூடணும் சட்டி போட்டு மேலே மூடி. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குன போகிற போட்டு மூடி வச்சிடணும். கிண்டி விட்டு நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டு இறக்க போகிறோம் இப்போ. அடுத்தது கனவா மீன் வறுவது தொக்கு வைக்க போகிறேன். உப்பு இருக்குதா, காரம் இருக்குதா, மிளகா அப்படியே போடும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கும். காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்கும். மறுபடியும் போடவே தேவையில்ல, அவ்வளோதான் இருக்கும் சுத்தமாக. எல்லாம் மறுபடியும் பழையபடியே செஞ்சு சாப்பிட்டா எந்த வியாதியும் வராது. நல்லா பொண்ணு நல்லா வதங்கினதும் தக்காளி பழம் போடணும். தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி கூட கனவா மீனும் போட்டுக்கலாம். போட்டு அதில் நல்லா நல்லா வதக்கிட்டு அந்த மீன் நல்லா மொச்சம் நல்லா வதங்கி வரும்போது மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக உடனே தொக்கு மாரி கட்டி ஆனோடனே இறக்கலாம்.
தக்காளி, வெங்காயம், இந்த மீனையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரும்போது மிளகாத்தூள், உப்பு போட்டு மூடி வச்சிடணும் கொஞ்ச நேரம். மூடி வச்சு கொதி வந்த உடனே நல்லா கிண்டி விட்டா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும்.
ஆமா. அதான் அந்த மாதிரியா தானா விழும்.
எப்போ விழும்?
மழை பெய்யற டைம்.
ம்?
மழை பெய்ய டைம்.
நீ அந்த தென்னை மரத்தில் ஏறிக்கிறியா?
நான் ஏறுவேன்.
நீ ஏறுவியா?
ஏறுதாத்தா?
வேணாம், வேண்டாம். எவ்வளோ தூரம் ஏறுவ?
கொஞ்சம் தூரம்.
கொஞ்சம் தூரமா? எப்படி ஏறு பாப்போம், ஏறு. எனக்கு அதில் போய் இளநீ இப்போ வரணும்.
கனவா மீனும் 10 நிமிஷம் ரெடி ஆயிடுத்து. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சாப்பிட போகிறோம்பா. வாங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு அப்படியே கிண்டி விட்டு இறக்கி இறக்கி வச்சிட வேண்டியதுதான்.
எல்லா சமையலுமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதம், அதுக்கப்புறம் தேங்காய் பாறை மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சூப்பராக நல்லா எறா தொக்கு, அதுக்கப்புறம் நல்லா சூப்பராக வந்து கனவா மீனும் தொக்கு மாதிரியே வச்சாச்சுங்க. எல்லாமே நல்லா சட்டியில் நல்லா சூப்பராக கம கமன்னு. அதுக்கப்புறம் நல்லா சூடான ரசம். ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு போகணும் ஃபுல் டே அப்படின்றது என்னோட ஆசையாக இருந்ததுங்க. அதனால் அன்னைக்கு போயிட்டு நல்லா சூப்பராக சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் போனால் தான் இந்த மாதிரி வெளியில் வச்சு காத்தோட்டமாக நல்லா இயற்கையோட அம்மா உள்ளே தான் சமைச்சு, கேஸ் எல்லாமே இருக்குது உள்ள, சிலிண்டர்லாம், அங்கேயே சமைச்சு சாப்பிட்லான்னுவாங்க. இல்லைம்மா, டெய்லியும் தான் நாங்கள் உள்ளே செஞ்சு சமைச்சு சாப்பிட்றோமே. அதனால் இன்றைக்கி வந்து வெளியே நாங்கள் போனாலே வந்து இந்த சின்ன கொட்டை எமர்ஜென்சிக்கு அம்மா எப்பயுமே விறகு அடுப்புக்கு வச்சு தான் இருப்பாங்க. அழகாக அங்கேயே செஞ்சு சாப்பிட்லாமா அப்படின்றோம். அதனால் அடுப்புலேயே நல்லா வந்து சூப்பராக சமைச்சு சாப்பிட்டுட்டு வருவோங்க ஒரு நாளைக்கு.
இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.